بالإيمان يكتب لي في حب الله قصصا أحفظها في قلبي وكلام.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒளி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்விகளுடன் அவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க்க கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான விளக்கங்களை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய சுன்னத்துல் வல் ஜமாத் பேரியக்கத்தின் தலைவரும் ஹைருல் பரியா மகளிர் அரபுக் கல்லூரியின் முதல்வருமான மெளலானா மௌலவி அல் ஹாஜ் அல் ஹாஃபல் ஷேக் அப்துல்லா ஜ‌மாலி அலி மதரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நிகழ்ச்சியினுடைய முதல் நேயர் என்ன கேள்வியோடு வரான்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம். யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
நாங்கள் அரியலூர்லேருந்து மெஹர்னிஷா பேசுகிறோங்க.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க, அதற்கு விளக்கம் தருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
தம்பிக்கு உடம்பு சரியில்லாமையே இருக்குது. அது எந்த ஆஸ்பத்திரியில் பார்த்தாலும் எதுவுமே நல்லாக மாட்டேங்குது.
சரி
குரான் ஓதுறது இறந்தவங்களுக்கிட்டே ஓதுறான்னு சொல்கிறாங்க. இந்த உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுக்கு ஓதலாமா என்னன்னு கேட்குறேங்க.
சரிம்மா, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கங்களை தருவார்கள் அதற்கு அவர்கள்.
உங்களுடைய கேள்வி, உங்களுடைய சகோதரருக்கு ரொம்ப நாளாக முடியாமல் இருக்குது, எவ்வளோ வைத்தியம் பண்ணி பார்த்தாச்சு, சுகமாகலை. இப்போ குர்ஆன் ஓதலாம், அது மூலம் ஷிஃபா கிடைக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் இறந்து போனவங்களுக்கு தான் குர்ஆன் ஓதணும் அப்படிங்கிறது சில பேர் சொல்கிறாங்களே, அது அப்படித்தானா? அல்லது உடல் நலத்திற்காக வேண்டி உயிராக இருக்கக்கூடியவருக்காக நம்ம குர்ஆனை ஓதலாமா அப்படின்னு நீங்கள் கேள்வியை வச்சுருக்கிறீங்க. உயிராக இருக்கக்கூடியவங்களுக்காகவும் தாராளமாக ஓதலாம். உயிராக இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து உடல்நலத்திற்காக ஓதலாமான்னு கேட்டீங்க, உடல்நலத்திற்காகவும் ஓதலாம். அதே போல் ஒருத்தவங்க நல்லாவே இருக்கிறாங்க, அவங்களுக்கு நன்மையை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் கூட ஓதலாம். எப்படி இறந்து போனவங்களுக்கு நம்ம யாசீனை ஓதுறோம், அந்த நன்மையை சேர்த்து வைக்கிறோம். அதுபோல் தபாரக்கலை சூறா ஓதுறோம், அந்த நன்மையை சேர்த்து வைக்கிறோம். அது அல்ஹம்து சூரா, குலுவல்லா சூரா, இதையெல்லாம் ஓதுறோம், இறந்து போனவங்களுக்கு அந்த நன்மையை சேர்த்து வைக்கிறோம்ல. அந்த மாதிரி உயிராக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ஒருவருடைய தாய் தந்தை உயிராக தான் இருக்கிறாங்க. சரி, நம்ம வாப்பா அம்மா உயிராக இருக்கும் பொழுதே அவங்களுக்கான யாசீனை ஓதி நன்மையை சேர்த்து வைக்கலாம், அல்ஹம்து சூரா ஓதி நன்மையை சேர்த்து வைக்கலான்னு ஒரு ஆள் நினைக்கிறாரு. அப்படி செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா உயிராக இருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல காரியத்தை செஞ்சு நன்மை சேர்த்து வைக்கலாங்கிறத பல ஹதீஸ்கள்லாம் நம்ம பார்க்குறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு பெண்மணியார் தன்னிடமிருந்த ஒரு சின்ன குழந்தையை தூக்கி பிடித்து காட்டி, அலிஹாதா ஹஜ்ஜுன் யா ரசூலல்லா, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இந்த குழந்தைக்காகவும் ஹஜ்ஜை நிறைவேற்றலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நஅம், தாராளமாக இந்த குழந்தைக்காக வேண்டி நீங்கள் ஹஜ்ஜு செய்யலாம், வலைக்கு அஜுருன், தாயாரான உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும் அப்படின்னாங்க. அப்போ குழந்தைக்காக வேண்டி நாம் செய்கிற ஹஜ்ஜுடைய நன்மை அவங்களுடைய தாய்க்கு போய் சேருகிறது. அந்த நேரத்தில் அந்த தாயார் வந்து உயிராக தான் இருக்கிறாங்க. இப்போ உயிராக இருக்கக்கூடியவர்களுக்கும் நன்மை போய் சேருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்கிறோம். பதிலி ஹஜ்ஜுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு ஆளுக்கு பண வசதியெல்லாம் இருக்குது, ஆனால் அவரால் பயணம் செய்ய முடியாது. இப்போ அவர் தன் சார்பாக யாராவது ஒருவரை அனுப்பி வைக்கலாம், பணத்தை கொடுத்து எனக்காக வேண்டி நீங்கள் போய் ஹஜ்ஜு செஞ்சுட்டு வாங்க. இப்போ இவர் போய் ஹஜ்ஜு செஞ்சுட்டு வருவார். இந்த நன்மையெல்லாம் யார் அனுப்பி வச்சாரோ அவருக்கு கிடைக்கும். இது பதிலி ஹஜ்ஜுன்னு பேர். அப்போ உயிராக ஒரு மனிதர் இருக்கிறார், அவருக்காக வேறு ஒரு நல்ல காரியத்தை செய்கிறாரு, அந்த நன்மை உயிராக இருக்கக்கூடிய மனிதருக்கு போய் சேருகிறது. அப்போ இதன் மூலம் நாம் புரிந்து கொள்வது, எப்படி இறந்து போனவங்களுக்காக வேண்டி நன்மையை சேர்த்து வைக்கணுங்கிற அடிப்படையில் குர்ஆனை ஓதுறோமோ தர்மங்கள் செய்கிறோமோ, அந்த மாதிரி உயிராக இருக்கக்கூடிய மனிதர்களுக்காகவும் கூட இந்த மாதிரி நல்ல காரியத்தை செஞ்சு அந்த நன்மையை சேர்த்து வைக்கலாங்கிறத புரிஞ்சு கொள்கிறோம். அதனால் இறந்து போனவங்களுக்கு தான் ஓதணும் அப்படிங்கிற கருத்து இது சரியல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து நீங்கள் இப்போ கேட்டது ஷிஃபா, உடல் நலம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான். தாராளமாக நீங்கள் ஓதலாம். உங்கள் சகோதரருக்காகன்னு மட்டுமல்ல, நமக்கே கூட உடல்நலம் சரியில்லைன்னு வச்சுக்கிறோங்க, அப்பவும் கூட இந்த குர்ஆனை ஓதலாம், அது மூலம் ஷிஃபா கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆனில் ஒ நுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மாஹுவ ஷிஃபா உன் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன், நாம் வந்து இந்த குர்ஆனை இறக்கி வச்சிருக்கிறோம், அந்த குர்ஆனிலே ஷிஃபா இருக்கிறது, நோய்க்குண்டான மருந்தும் நிவாரணமும் இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டிட்டான். பல ஹதீஸ்களில் பார்க்குறோம்ல, அல்ஹம்து சூராவை சஹாபா பெருமக்கள் ஓதி ஒருவருடைய உடம்புல வந்து விஷ ஜந்து தீண்டிருச்சு. அப்புறம் சஹாபா பெருமக்கள் அல்ஹம்து சூரா ஓதி அது அவர்களுக்கு வந்து ஊதுறாங்க, விஷம் அப்படியே இறங்கி விட்டது. இந்த ஹதீஸ் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ அல்ஹம்து சூராவுக்கு இப்படி ஒரு பவர் இருக்குது. அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அலைக்கும் பிஷிஃபா ஐன், இரண்டு நோய் நிவாரணிகளை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள். அல் அசல் வல் குர்ஆன், ஒன்று தேன், இன்னொன்று குர்ஆன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால குர்ஆனில் அல்லாஹு தஆலா வசனங்கள் இறக்கி வைத்திருக்கிறான், அதிலே ஷிஃபா இருக்கிறது. அந்த ஷிஃபா ரெண்டு வகை, ஒன்று உடல் சம்பந்தப்பட்ட நோய்க்குண்டான ஷிஃபா நிவாரணமும் இருக்கிறது, அதுபோல உள்ளம் சம்பந்தப்பட்ட நோய்க்குண்டான மருந்தும் அந்த குர்ஆனிலே இருக்கிறது. அதனால நோய்வாய்ப்பட்டிருக்கிற உங்கள் சகோதரருக்காக வேண்டி குர்ஆனை ஓதுங்க, அல்ஹம்து சூரா ஓதுங்க. இதுபோல் ஓதி அந்த தண்ணீரில் ஓதி நம்ம கொடுக்கலாம் குடிக்கிறதுக்கு, அல்லது ஓதி உங்கள் சகோதர உடம்புல ஊதலாம், அதன் மூலம் ஷிஃபா கிடைக்கும். ஷிஃபா உண்டு என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். அதன் அடிப்படையில் நம்ம தாராளமாக செய்யலாம்.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேரம் பயன்பெற்றிருப்பார் நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம்.
வஅலைக்கும் சலாம். யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
ரஹமத்துல்லாஹி. நாங்க விருதாச்சலத்திலிருந்து ரஹமத் நிசான்னு பேசுறோங்க.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் அஜர்த்துங்களா.
வலைக்கும் சலாம்.
நான் இதுவரையும் நான் சின்ன வயசுல இருந்து குரான் ஓதிக்கிட்டு தான் இருக்கிறேன், சத்தமும் முடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், நான் நோன்பு வச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், எல்லாமே நல்லா அல்லாவுக்கு பணிவிடை செய்துக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி
ஆனா எனக்கு சதிதா செய்யறதுன்னு மட்டும் எனக்கு தெரியவே இல்லை இதுவரையும்.
சரிம்மா.
இப்பதான் நான் மூட்டி விலை கேட்டு சதிதா செய்யறதை பத்தி பேசுறாங்க. அது சரிதா செய்யாதனால இதுவரையும் என்ன தவறு, இதுவரையும் நான் ஒரு நாள் கூட சஜா செய்தது கிடையாது.
சரி
நான் ஓதி நான்.
சரி சரிம்மா, அதற்கான விளக்கத்தை தருவார்கள் அதற்கவர்கள். நிகழ்ச்சியை நீங்க தொடர்ந்து பாருங்க.
அதான் உங்களுடைய கேள்வி, குர்ஆனை நீங்கள் பல ஆண்டுகளாக ஓதிக்கிட்டு வர்றீங்க, பல ஹத்தமும் முடிச்சிருக்கிறீங்க. ஹத்தம் என்றால் குர்ஆனை ஓதி முடிப்பது, பல தடவை ஓதி முடிச்சிருக்கிறீங்க. ஆனால் இது வரைக்கும் இந்த சஜிதா திலாவத்தே பண்ணலை அப்படிங்கிறது தான் உங்களுடைய கூற்று. இந்த மாதிரி நான் பண்ணலையே, எனக்கு விவரம் தெரியாதனால நான் பண்ணலை, இப்போ இந்த மூன் டிவி மூலமாகத்தான் இந்த சஜிதா திலாவத்துங்கிறது ஒன்று செய்யணுங்கிறத நான் புரிஞ்சு கொண்டேன், இப்போ இவ்வளோ காலம் நான் செய்யாமல் இருக்கிறேனே, இதை பற்றி என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிறீங்க. இப்போ இது வரைக்கும் நம்ம செய்யாமல் இருந்துட்டா அதை நம்ம இப்போ செஞ்சு கொள்ளலாமே. ஏன்னா குர்ஆனில் பதினாலு இடங்களில் சஜிதாவுடைய ஆயத்து வருது, அங்கேயே போட்டிருக்கோம். குர்ஆன் நீங்கள் ஓதிக்கிட்டே வரும் பொழுது எந்த இடத்துல சஜிதா செய்யணுமோ, எந்த வசனத்தை ஓதுனத்துக்கு பின்னால் நம்ம சஜிதா செய்யணுமோ அதை அந்த வசனத்துக்கு நேராக அந்த ரைட் சைடில், இடது பக்கமாக இருந்தால் லெஃப்ட் சைடில் அந்த ஓரத்தில் எழுதியிருக்கும், அது சஜிதான்னு போட்டிருக்கும். அப்போ அந்த இடத்த நீங்கள் விளங்கிக்கிறலாம், ஓ அந்த இடத்துல சஜிதா செய்யணும் அப்படின்னு நீங்கள் விளங்கி கொள்ளலாம். அதன் அடிப்படையில் இப்போ குர்ஆனில் வந்து பதினாலு இடங்கள்ல தானே, இப்போ எத்தனை தடவை நீங்கள் ஓதிருக்கீங்க ஒரு தோராயமாக நீங்கள் கணக்கு பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு பத்து ஹத்தம் ஓதிருப்பீங்க, அதான் பத்து தடவை குர்ஆன் ஓதி முடிக்கிறது, அல்லது இருபது தடவை ஓதிருப்பீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டா அது கணக்கு பார்த்துட வேண்டியது தானே. இப்போ ஒரு தடவை நம்ம குர்ஆன் ஓதுனா பதினாலு சஜிதா செய்யணும். இப்போ வந்து பத்து தடவை நம்ம குர்ஆன் ஓதி முடிச்சிருக்கிறோம், அப்போ நூற்றி நாற்பது சஜிதா செய்யணும் அப்படின்னு நம்ம எளிதாக புரிஞ்சுக்கிறலாம். நூற்றி நாற்பது சஜிதா நீங்கள் செஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு பத்து தடவைன்னு சொன்னேன், நீங்கள் எத்தனை தடவை ஓதிருப்பீங்களோ அது நீங்கள் கரெக்டாக கூட நினைவு இல்லாமல் இருக்கலாம். நம்ம வந்து பல தடவை ஓதிருக்கிறோமே, எத்தனை தடவைன்னு சரியாக நினைவு இல்லையே அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஒரு தோராயமாக ஒரு குத்து மதிப்பாக இத்தனை தடவை நம்ம ஓதிருப்போம் தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு தடவை குர்ஆன் முடித்தா பதினாலுங்கிற அடிப்படையில் எத்தனை தடவை குர்ஆனை ஓதிருக்கீங்களோ அதன் அடிப்படையில் அந்த கணக்கு போட்டு நீங்கள் அந்த சஜிதாக்களை செஞ்சிடலாம். அந்த சஜிதா கூட ஒரே டயத்துலங்கிறது இல்லை, ஒரு டயத்தில் ஒரு பத்து சஜிதா செய்யலாம். அடுத்து நீங்கள் ஒரு தொழுகை தொழும்போது அங்கே ஒரு சஜ பத்து தடவை சஜிதா செய்யலாம். இப்படியான்னு செஞ்சு அதை கழிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து அந்த சஜிதாவோட முறை அப்படிங்கிறது சஜிதா திலாவத்து நம்ம சொல்கிறோம்ல, அது வந்து ஒரே ஒரு சஜிதா தான். இப்போ ஹனபி மதத்தை பொறுத்த மட்டும், இப்போ நீங்களாம் விருத்தாசலம் பகுதியில் இருக்கிறீங்க, அங்கெல்லாம் ஹனபி மதத்தை சார்ந்தவங்க தான் இருப்பாங்க. இப்போ அதனால் அந்த சஜிதா திலாவத்து அப்படிங்கிறது வாஜிபான ஒன்று. அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், நியத்தை வச்சுக்கிட்டு, அதாவது இந்த திலாவத்துடைய சஜிதாவை நான் செய்கிறேன் அப்படின்னு நியத்தை வச்சுக்கிட்டு சஜிதாவுக்கு போயிட வேண்டியதுதான். சஜிதா செஞ்சுட்டு மறு எந்திரிச்சிட வேண்டியதுதான், விஷயம் முடிஞ்சு போய். அதுதான் ஒரு சஜிதா அப்படிங்கிறது. ஒரு தடவை சஜிதா செஞ்சால் போதும், அந்த நியத்தை வச்சுக்கிட்டு நம்ம செஞ்சிட வேண்டியதுதான். மற்றபடி இந்த சலாம் கொடுக்கறதெல்லாம் தேவையில்லை, அதே போல் தக்பீர் கட்டுறதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் ஷாபி மதஹபுக்கு உண்டானது. ஹனபி மதஹபில் நம்ம நியத்து வச்சுக்கிட்டு சஜிதாவுக்கு போயிட வேண்டியது, சஜிதா வந்து எந்திரிச்சிட வேண்டியது. இப்போ சஜிதா முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஒரு நீங்கள் ஒரு பத்து தடவை செஞ்சால் பத்து சஜிதாவை நீங்கள் கழிச்சிட்டீங்க. அப்போ அதனால் இது வரைக்கும் செய்யாததை இப்போ நான் சொல்லித்தந்த முறை மூலமாக ஒரு தோராயமாக கணக்கிட்டு அது செஞ்சுக்கிட்டே வாங்க. அந்த கடனை நாம் கழித்து விடலாம் இதன் மூலமாக.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேயர் பயன்பெற்று நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சி ஒரு சிறிய இடைவேளை எடுத்துக்கொள்ளலாம். அன்பார்ந்த நேயர்களே, தீன் ஒளி நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை. இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். கேள்விகளுடன் காத்திருங்கள்.
قلبي وكلام.
இடைவேளைக்கு பிறகு தீன் ஒளி நிகழ்ச்சி தொடர்கிறது. அடுத்தவர்களே, சஜ்ஜா திலாவத் பற்றி சொன்னீங்க, அதில் ஓதக்கூடிய திக்ர் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
அந்த அந்த சஜிதாவில் சாதாரணமாக நம்ம சுபஹான ரப்பியல் அலா என்றோ சுபஹான ரப்பியல் அலா வபிஹம்த் என்றோ சஜிதாவில் ஓதுவோம்ல தொழுகையில், அதை ஓதுனாலும் போதும்.
ஆமாம் சார்.
அதுக்குன்னு பிரத்யமான துவாவும் இருக்குது. சஜத வஜிஹி லில்லதி ஹலகஹு வ சவ்வரஹு வ ஷக்க சம்அஹு வ பஸரஹு பிஹவுலிஹி வ குவத்திஹி ஃபதபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன் அப்படிங்கிற ஒரு பிரத்யமான துவா இருக்குது. இது தெரிஞ்சால் இது ஓதலாம். இது தெரியாத பட்சத்தில் சாதாரணமாக நம்ம தொழுகையில் சஜிதாவில் சுபஹான ரப்பியல் அலா என்றோ சுபஹான ரப்பியல் அலா வபிஹம்தி என்றோ நம்ம ஓதுவோம். அது ஓதிக்கொண்டாலும் போதுமான இதுதான்.
ஹைர், ஒரு நேயர் இருக்கார், யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
யார் எங்கேருந்து பேசுறீங்க ஜி?
நான் திருச்சியிலேருந்து பேசுறேன். என்னுடைய பேர் அப்துல்லா.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க.
சரி, மௌலூது ஓதுறதுக்கு
உங்க அழைப்பு தெளிவா இல்லை ஜி, சத்தமா பேசுங்க.
குர்ஆன் ஹதீஸ்ல என்ன ஆதாரம் இருக்கு?
நீங்க பேசுற உங்க கேள்வி தெளிவா இல்லை ஜி, முதல்ல அந்த நேயரோட அழைப்பு துண்டிக்கப்பட்டது. அடுத்த நேயர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
யார் எங்கேருந்து பேசுறீங்க?
வலைக்கும் சலாம்.
உங்க டிவி வால்யூம் கம்மி பண்ணிடுங்கம்மா, இல்லைன்னா கால் கட் ஆயிரும்.
ஆ
சரி, உங்க பேர் எங்கேருந்து பேசுறீங்கன்னு சொல்லு.
ஒரு ஒரு நிமிஷம் இருங்க. இந்த என் பேரு கிஸ்மத் நிஷா.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்கம்மா.
இந்த இமாமோட இமாமோட தொழுவுறது நன்மை தானே ஜட்ஜு?
சரி, நீ இமாம் கூட தொழுவது நன்மையான்னு கேட்குறீங்களா?
வீட்டில் இருந்து காதில் வாங்கினா கூட வீட்டில் பக்கத்தில் பள்ளியா சார்? வீட்டில் இருந்து தொழுவலாமா?
சரிம்மா, சரி, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
உங்களுடைய கேள்வி, இமாமுக்கு பின்னால் நின்று தொழுதா நன்மை அதிகமாக கிடைக்கும். இப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் பள்ளிவாசல் இருக்குது, அங்கே தொழுகை நடக்கும் பொழுது நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்து கொண்டு தொழுது கொள்ளலாமா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. இமாமோட நின்று தொழுதா நன்மை கிடைக்கும் தான், அதில் சந்தேகம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, இருபத்தி ஏழு மடங்கு நன்மை அதிகம் கிடைக்கும் அப்படி சொல்லியிருக்கிறாங்க.
அல்லாஹ்
அதே நேரத்தில் பெண்கள் வீட்டிலே தொழுவது தான் சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இமாமோட தொழுவதா இருந்தால் பள்ளிக்கு தானே வரணும், அப்போ நீங்கள் பள்ளிக்கெல்லாம் வர வேணாம், நீங்கள் வீட்டிலே தொழுவுங்க, அதான் உங்களுக்கு நல்லதுன்ட்டாங்க. இப்போது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் தொழுவதற்கு வீடு சிறந்ததுன்னு சொல்லிட்டேனால அந்த கட்டளை பிரகாரம் வீட்டிலே தொழுதா இந்த இருபத்தி ஏழு மடங்கு நன்மை அப்படின்னு நினைக்கிறோம்ல, அதை விட அதிகமாக கூட அல்லாஹ் நன்மையை கொடுத்துருவான்.
அலைஹி
ஏன்னு சொன்னால் இப்போ இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளைக்கல்லவா நம்ம வழிபட்டு நடக்கிறோம்.
வஸல்லம்
இப்போ நன்மையை தர்றது யார்? இறைவன் தான். அந்த இறைவன் பார்க்குறான் யார் என் தூதருக்கு வழிபட்டு கட்டுப்பட்டு நடக்கிறாங்கன்னு. அப்போ பெண்கள் பள்ளிக்கு போகாமல் வீட்டிலே தொழுறான்னு வச்சுக்கிறாங்களே, அல்லாஹ் பார்க்குறான், பரவாயில்லையே இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்கிற அடிப்படையில் பள்ளிக்கு போகாமல் இந்த பெண்மணி வீட்டில் தொழுவுறாங்க.
வஸல்லம்.
ஏன்னா வீட்டிலே தொழுவதுதான் சிறந்தது என்று எனது திருத்தூதர் சொல்லிட்டாங்க. அதை பெருசாக எடுத்துக்கிட்டு வீட்டிலே தொழுவுறாங்க. அதனால் இந்த பெண்ணுக்கு நான் நிறைய நன்மை கொடுப்பேன்னு தந்துடுவான். இப்போ இருபத்தி ஏழு மடங்கு என்ன, அதை விட நன்மையாக கிடைச்சி போவான், நிறைய கிடைக்கும். ஏன்னா இங்கே வந்து அல்லாஹ் என்ன பார்க்குறான்னு சொன்னால், எனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு யாரு கட்டுப்பட்டு நடக்கிறாங்க, யார் வழிபட்டு நடக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இப்போ இங்கே வீட்டிலே இருந்து கொண்டே நீங்கள் தொழாமான்னு கேட்டீங்க, அப்படிலாம் தொழுவக்கூடாதுங்க. ஏன்னா இமாமுக்கும் மோமுக்கும் மத்தியில் சில தொடர்புகள்லாம் இருக்கணுங்க. அதாவது இப்போ சத்தத்தின் மூலமாகவும் பார்வையின் மூலமாகவும் அந்த இமாம் நிற்க வேண்டிய இடத்திற்கு எந்த தடையும் இல்லாமல் கொண்டு போய் சே சேர முடியும் என்கின்ற அந்த நிபந்தனைகள்லாம் இருக்குது. அந்த நிபந்தனைகள்லாம் இருந்தால் தான் அந்த தொழுகை கூடும். பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களாக இருந்தாலும் சரிதான். ஒரு ஆள் சொல்கிறாரு, பக்கத்துலாம் பள்ளியாசம் இருக்குது, நான் வீட்டிலேருந்து தொழுதுக்கிறேன், அந்த இமாம் சொல்கிறேன் காதில் விழுவுதுங்கிறாரு. கூடுமாண்டா கூடாது. ஆனால் நான் சொன்ன மாதிரி நிபந்தனைகள் இருக்கணும். எந்த தடையும் இல்லாமல் இமாமை போய் அடைவதற்கு ஒரு இட வசதி வாய்ப்பெல்லாம் இருக்கணும். இவர் போய் போகணும்னு அவசியம் கிடையாது, அந்த மாதிரியெல்லாம் இருந்தாகணும். இமாம் நிற்க வேண்டியதையோ இமாமுடைய அந்த பின்னால் நிற்கக்கூடியவங்களையோ பார்க்கணும். இந்த மாதிரியெல்லாம் நிபந்தனைகள் இருந்தால் தான் கூடும். திடீர்னு கரண்டு போயிடுச்சு, இமாம் வந்து அங்கே அல்லாஹ் அக்பர்பாரு, அதில் ஓதுவார், இவர் காதில் விழுவாத. இப்போ மைக்காக இருந்தால் காதில் விழுவுது, மைக் கரண்டு போயிட்டா என்ன செய்யறது? அதனால் பள்ளியில் தான் தொழணும், வீட்டில் இருந்தாலும் தொழுவக்கூடாது. பக்கத்தில் இருந்தாலும் அதே போல் இங்கே பெண்கள் வந்து இது இமாமாக இருந்தால் நன்மை அதிகமாகவே நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. வீட்டில் தொழுவது சிறந்ததுன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டேனால நீங்கள் வீட்டில் தனியாகவே தொழுவுங்க. அல்லாஹு தஆலா அந்த இருபத்தி ஏழு மடங்கை விட அதிகமாக கூட உங்களுக்கு நன்மையை தந்துடுவான்.
இன்ஷா அல்லாஹ் மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அது அந்த நேரம் பயன்பெற்று பாரு இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். அன்பார்ந்த நேயர்களே, பல சிறப்பான கேள்விகளை முன்வைத்தீர்கள். ஹசரத் அவர்களும் தெளிவான அழகிய விளக்கங்களை தந்தார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஹசரத். எவற்றையெல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.